இறையடியார்கள் பக்தர்களாம் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வருடம் குரோதி வருஷத்திலே வருகின்ற எதிர்வரும் கார்த்திகை தீப பெருவிழா நமது திருவாரூர் மாவட்டத்திலே நமது திருவண்ணாமலை அடியார்கள் மூலமாக மிக அபரிமிதமான ஆலயங்களிலே செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டது. ஆகையினால இறையடியார்கள்லாம் என்ன செய்ய வேண்டும்? குருவர்களால் நம்ம செய்யப்பட போற இருக்கின்ற இந்த கார்த்திகை தீபத்திற்கு சித்தர்கள் அடியார் திருக்கூட்டம் திருவாரூரை சுற்றியுள்ள அத்தனை கோயில்களிலும் வழிபாடே இல்லாத அத்தனை ஆலயங்களிலும் பூஜையே இல்லாத சிவாலயம், பெருமாள் கோவில், எப்படி எத்தனையோ சில திருக்கோயில்களுக்கு பல திருக்கோயிலுக்கு திருக்கா இந்த திருக்கார்த்திகை தீபத்தை ஒட்டி அந்த சுவாமிக்கு தேவையான அபிஷேக திரவியங்கள், அகல் விளக்குகள், எண்ணெய், திரி, மேலும் தேவையான அளவு கொஞ்சம் கூட குறையாமல் அன்னதானம் வழங்க இறையருளால் குருவருளால் உத்தேசம் செய்யப்பட்டு விட்டது. திரு ஆரூரை சுற்றியுள்ள பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அனைத்து திருக்கோயில்களுக்கு இது நீங்கள் எடுத்து செல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியது, எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி என்ன? உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை அதாவது பகிர்ந்து ஷேர் செய்து அனுப்பணும். தேவையுள்ள அடியார்கள் தயவு செய்து இப்பொழுதே இன்றே நீங்கள் உங்களுடைய பெயர் எல்லாவற்றையும், கோவில், அந்த ஊர், எல்லா விதமான முழு தகவலையும் தயவு செய்து தெரிவிக்கவும். இதற்கு பொறுப்பாக சில பேரை சில அடியார்களை நியமித்து விட்டோம். பொறுப்பாளரான மொபைல் எண், திருக்கோயில் பெயர், நீங்கள் உங்களுடைய மொபைல் மொபைல் எண், உங்களுடைய கோயிலுடைய பேர், சுவாமியினுடைய பெயர், சுவா அம்பாளுடைய பெயர், அந்த கோயிலுடைய தெரிந்தால் சிறப்பு அம்சங்கள், இதை பற்றி இங்கு நாங்கள் அளிக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலே உடனடியாக பதிவு செய்து கொண்டு இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீபம் திருவாரூர் மாவட்டத்தை ஓஹோ ஓஹோ என்று நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். மூன்று தொடர்பு எண், மொபைல் எண், வாட்ஸ்அப் எண், அதில் உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய கோயில் பெயரை உடனடியாக பதிவு செய்து கொள் பதிவு செய்து கொண்டால் சுவாமிக்கு தேவையான அபிஷேக திரவியங்கள், அகல் விளக்கு, எண்ணெய் மற்றும் தேவையான அளவு அந்த கிராமத்திற்கே அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டோம். கடந்த வருடம், போன வருஷம் அப்படிதான் நீங்கள்லாம் செஞ்சீங்க. இப்பொழுதே உங்களுடைய பேரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தயார் செய்து அப்படி அப்படியே செட்டு செட்டாக கொடுப்ப கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four eight six one six four two eight zero. மீண்டும் சொல்கிறேன், nine four eight six one six four two eight zero. இரண்டு.
Nine four double eight seven six five six zero four. மீண்டும் சொல்கிறேன், nine four double eight seven six five six zero four. மூன்றாவது நபர் seven four zero one one three five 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 one. மீண்டும் சொல்கிறேன், seven four zero double one three triple five one. இந்த எண்ணில் உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயரில் அருகில் உள்ள ஆலயத்தினுடைய பெயர், அது எவ்வளவு தூரம் இருக்கிறது, எல்லா விவரங்களையும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை சொன்னால் நாங்கள் அதற்கான நோட்டு புத்தகத்தில் எழுதி பதிவு செய்து கொண்டு உங்களுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான சுவாமிக்கு தேவையான திரவியங்கள், அபிஷேக திரவியங்கள், அகல் விளக்கு, அதுக்கு தேவையான எண்ணெய், திருநூல் மற்றும் அன்னதானம், சுட சுட அன்னதானங்கள் உங்களிடம் கொடுப்போம். நீங்கள் சந்தோஷமாக குறைவில்லாமல் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கடந்த வருடம் அப்படித்தான் எல்லா அடியார்களும் செய்தார்கள். இந்த வருடம் அதிகமான திருக்கோயிலை தேடிக் கொடுங்கள். உங்களுக்கு புண்ணியம் கோடி கோடியாக பெருகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.